வயிறு குலுங்க சிரிக்க வைக்க தாத்தா பாட்டி வர போறாங்க. தாத்தா கிட்ட பாட்டி அடி வாங்க போறா, பாட்டி கிட்ட தாத்தா அடி வாங்க போறாரா? நீ வாங்குவ இன்னைக்கு, இன்னைக்கு வாங்க தாண்டி போற. உங்களை எல்லாம் வயிறு குலுங்க சிரிக்க வைக்க, அதனைத் தொடர்ந்து நீங்கள் எந்த ஒரு நாட்டுப்புற இசை நிகழ்ச்சியிலும் இதுவரை கண்டிராத ஒரு அற்புதமான நிகழ்வாக தலையில் கரகம் சுமந்தபடி தலையில் அக்னி ஏந்தி ஆடக்கூடிய, தீச்சட்டி ஏந்தி ஆடக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி உங்களை எல்லாம் மெய்சிலிருக்க வைக்க காத்திருக்கிறது. அந்த கரகத்தின் மீது அந்த நெருப்பை பற்ற வைத்து ஆடக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு நீங்கள் எந்த ஒரு நாட்டுப்புற இசை நிகழ்ச்சியிலும் காண முடியாத சிறப்பு நிகழ்ச்சியாக காத்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அரக்கன் அட்டகாசம் காத்திருக்கிறது. கருப்பசாமி, இரண்டு கருப்பசாமிகள் மேடை அலங்கரிக்க காத்திருக்கிறார்கள். அந்த நிகழ்வுக்கு முன்பாக நாம் எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் நம் கண்முன் நிற்கக்கூடிய கடவுளாக ஐயிரண்டு மாதங்கள் நம்மை அடிவயிற்றில் சுமந்து இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தி, என்னையும் இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தி பாட வைத்து அழகு பார்த்து உங்கள் முன் நிற்க வைத்த என்னை பெற்றெடுத்த தாயை வணங்கும் வண்ணமாக, எனது தாய் இன்று இந்த பூவுலகில் இல்லை என்றாலும் விண்ணுலகில் இருந்து என்னை என்றென்றும் ஆசீர்வதிப்பார் என்ற எண்ணத்தோடு, அந்த ஆசீர்வாதத்தோடு இந்த பாட்டுல வரக்கூடிய ஒவ்வொரு வரியும் உண்மையிலேயே என் வாழ்வில் நடந்த பா வரிகளாகத்தான் நான் நினைக்கிறேன். அந்த அத்தனை நடந்த உண்மை சம்பவங்களும் பாடலாக உங்கள் மத்தியிலே. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஈயரும்பு அண்டாம தூசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மாவோ கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலஞ்சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. ஓ தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஈயரும்பு அண்டாம தூசுதும்பு சேராம ஈயரும்பு அண்டாம தூசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மாவோ கண்ணுறக்க பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலுஞ்சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. ஓ தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. ஆக்காட்டி விரல புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த, அண்ணாட கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. ஆக்காட்டி விரல புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த, அண்ணாட கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. களவட்டி நடுவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த, சிறுவாடு சேர்த்து வச்சு சிலக்குன்னு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிப்ப அம்மா. கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிப்ப. காய்ச்சல் வந்த நான் படுத்த கஷாயத்தை குடிக்க வைப்ப. என் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்ச, தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்ச. உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா, உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா. உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மாவோ, காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட, கோபுரமான உசர கொடுமைய தாங்கி புட்ட. குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட, கோபுரமான உசர கொடுமைய தாங்கி புட்ட. அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்கே கடனும் பட்ட அத்தனையே நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி புட்ட. பட்ட துன்பம் போதும் நான் பாதையில உசுர விட்ட அம்மா. பட்ட துன்பம் போதும் நான் பாதையில உசுர விட்ட. பட்டு தொட்டில் கட்டின உனக்கு பச்சை மூங்கில் கட்ட விட்ட. ஆறாறு சொன்ன வாங்கி அரிசி போட வச்சு புட்ட. பள்ளிக்கூடத்தில் சுமந்த என்ன கொடை உடைக்க வச்சு புட்ட. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஈயரும்பு அண்டாம தூசுதும்பு சேராம, ஈயரும்பு அண்டாம தூசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மாவோ கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. ஓ தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. ஓ தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா.
அதாவது பாட்டு பாடணுங்கிறதுக்காக தங்கச்சி அப்படி பாடல, அவங்க அம்மா மேல அவள ஒரு பாசம். அது எங்களுக்கு தான், என் குடும்ப நண்பரான எங்களுக்கு தான் தெரியும்.
இப்பாடலை, அதாவது தாயின் பாசத்தை புரிந்து பாடிய பாடகி அவர்களுக்கு Muppaiyur டி எம் சங்கர் அவர்கள் ரூபாய் இருநூறை அன்பளிப்பாக அளிக்கிறார்கள்.
நன்றி. மீண்டும் அன்பளிப்பு வழங்கிய ம் பிவிஎம் பிருதிவி ராஜன் ஜெயப்பிரியா மலேசிய அன்பர்கள், இந்த அன்பு சகோதரர் Madhavan அண்ணவர்களும் ரூபாய் ஆயிரம் சிறப்பாக அன்பளிப்பு வழங்கி சிறப்பு சேர்த்திருக்கார்கள் என்று மகிழ்ச்சியோடு கூறி உங்களுக்காக அன்பளிப்பு வழங்கிய அண்ணா அவர்களுக்கும் நன்றி. கருமொழி ஒய் ஸ்டார் குழு சார்பாக ரூபாய் இருநூறு அன்பளிப்பு வழங்கியிருக்கார்கள். அண்ணா அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கிய நன்றி சிவஜித் அண்ணா அவர்களுக்கும் பி வி எம் பிரதீபா ராஜன் ஜெயப்பிரியா மலேசிய அன்பர்கள் அன்பளிப்பு வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு எத்தனை பாடல்கள் இருந்தாலும் நம்மளை பெற்றெடுத்த தாயையும் தந்தையும் பற்றி சிறப்பாக அருண் அவர்கள் பாடிய அற்புதமான பாடல்களும் இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு வாரி வழங்கிய நமது டாக்டர் திருமயம் அருணா முருகேசன் கலைக்குழு சார்பாக, இந்த கிராமத்தின் சார்பாக, அனைவரின் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி. நன்றி அந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் தாத்தா பாட்டி மற்றும் ஆடலோடு பாடல், அதனைத் தொடர்ந்து நகைச்சுவையான ஒரு சிறப்பானதோர் பாடலை இது உங்களுக்காக எங்களது இசையிலே பொதிகை டிவி, சன் டிவி, மக்கள் டிவி, கலைஞர் டிவி, வம்சம் திரைப்பட புகழ் டாக்டர் அருணா முருகேசன் திருமயம் சுரபியின் தெம்மாங்கு ராகம் நாட்டுப்புற ஆடல் பாடல் நிகழ்ச்சியினை இந்த Muppaiyur இளைஞர்கள் கிராமத்தார்கள் அனைவருக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம். அன்பளிப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி. மானாமதுரை கவிதா அவர்கள் ரூபாய் இருநூறு அன்பளிப்பு வழங்கி சிறப்பு சேர்த்திருக்கிறார். அவர்களுக்கு நன்றி.
உண்மையிலேயே ஏன்னா எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் தாய்க்கு ஈடு எதுவுமே வராது. என் தாய் இறந்து எட்டு மாசம் தான் ஆகுது. அந்த பிரிவு என்னை வந்து உண்மையிலேயே மேடையில நான் அந்த பாட்டு பாட மாட்டேன், என்னால தாங்க முடியாது. உண்மையிலேயே நீங்க எல்லாரும் அவங்கவுங்க தாயை, இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே தாய்மார்கள்லாம் பெத்த தாய் தான். ஒரு தாய் ஈன்றெடுத்தால் வயிறு தாங்காதுன்னா பல தாயை தெய்வம் கொடுத்துருக்கான். அந்த தாய்மார்களுக்கெல்லாம் இங்கே அன்பளிப்பு செய்த உங்கள் அனைவருக்கும் எனது சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எத்தனை கவலைகள் இருந்தாலும் அதையெல்லாம் மறந்து இந்த நாலு மணி நேரம் உங்க முகத்தை பாக்குற பாத்தீங்களா, அதுதான் எங்களுடைய சந்தோஷம். கலைஞனுக்குரிய சந்தோஷம் அதுதான். உண்மையிலேயே எங்கள் கவலைகளை மறக்க செய்யும் உங்களுக்கு தான் எங்களுடைய பொற்பாதம் தொட்டு உங்க உங்கள் பொற்பாதம் தொட்டு வணங்கி அடுத்து உங்களை எல்லாம் வயிறுங்களுக்கு சிரிக்க வைக்க.